Third raid, do or die raid, Oothumalai.
நான் அபிஷேக் சொல்றாங்க முன்னாடி.
விடு, விடு, அவ்வளவுதான்.
நட்சத்திர ஆட்டக்காரர் ஆனந்த்
கோபினா அடுத்த ரவுண்டு சொல்லு.
சொல்லுதான் படம். Okay.
Half time change out. Karthik brothers 5, AO brothers 4. டேபிள்ல உட்காரக்கூடாது யாரும். கொஞ்சம் ஏன்னா உங்களை தாங்க, ஏன்னா டேபிள்ல உட்காரக்கூடாது. சார் ஆமா சார். Star raider 05. சபாஸ், சரியான.
அருமை சவா நட்சத்திர ஆட்டக்காரர்.
கார்த்திக் பிரதர்ஸ் 5, ஏஓ பிரதர்ஸ் 5. இரு அணிகளும் சம பிள்ளை.
லைன் நம்பர் 3 சபா.
சபாஸ், கையில வச்சுக்கோங்க. ஈக்குவல் பாயிண்ட்.
பாக்குறவங்க கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம ஊர் பசங்க தான் விளையாடுறாங்க.
Line number steady.
விட்டுருங்க விட்டுருங்க, அவ்வளோதான்.
ஏய் தம்பி,
கார்த்திக் பிரதர்ஸ் 7, ஏஓ பிரதர்ஸ் 6. ஒரு புள்ளி முன்னிலையில் Karthik brothers.
இங்கேப்பா Dukai. அண்ணா அபிஷியல் டிசிஷன் கொடுப்பாங்கண்ணே, அதுக்கு முன்னாடி நீங்களா கேட்காதீங்கண்ணே.
Time out. Second half first time out. Oothumalai brothers.
ஏன்னா மூலக்கரை டீம் கேப்டன் எங்க இருந்தா,
கார்த்திக் பிரதர்ஸ் 9, AO brothers 7.
அண்ணா மூலக்கரை டீம் கேப்டன் எங்க இருந்தா ஜெயிச்சுக்கிட்டு வாங்கண்ணா.
2 புள்ளிகள் முன்னிலை கார்த்திக் பிரதர்ஸ் ஊத்துமலை.
வாழ வாழ. அண்ணா மூலக்கரை டீம் கேப்டன் எங்க தான் கொஞ்சம் ஜெயிச்சு முன்னாடி வாங்கண்ணா. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் பெரிய ஆளா, கொஞ்சம் பெரிய பெரிய பையனை வர சொல்லுங்கண்ணா. வாங்க வாங்க வாங்க, இறக்கி விட்டுருவாங்க. உசுருக்கு விளையாடுங்கண்ணா.
விட்டுருங்க. கார்த்திக் பிரதர்ஸ் 10, ஏஓ பிரதர்ஸ் 7. 3 புள்ளி முன்னிலை கார்த்திக் பிரதர்ஸ் ஊத்துமலை. கடைசி 5 நிமிட ஆட்டம். Last 5 minutes of play.
இல்லை கப்பை பிடிச்சுக்கோங்க.
கார்த்திக் பிரதர்ஸ் 11 புள்ளிகள், ஏஓ பிரதர்ஸ் 7 புள்ளிகள். புள்ளிகள் வித்தியாசமோ 4. சபாஸ் சபாஸ், சரியான ஆட்டம். சபாஸ் சபாஸ். AO brothers first, second half first time. Karthik brothers 11, AO brothers 10. ஒரு புள்ளி முன்னிலை கார்த்திக் பிரதர்ஸ் ஊத்துமலை. கார்த்திக் பிரதர்ஸ் ஊத்துமலை 11 புள்ளிகள், ஏஓ பிரதர்ஸ் 10 புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலை கார்த்திக் பிரதர்ஸ்.
சவால் ஆனந்த் சரியான புள்ளி.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 11-11.
ஆனந்த் வெற்றி நாயகன், நட்சத்திர நாயகன் ஆனந்த்.
சபாஸ், சரியான ஆட்டம்.
அவர் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க. பெரியதுரை என்ற ஆனந்த் 05.
தேர்ட் ரைட் ஊத்துமலைக்கு தேர்ட் ரைட்.
சவால் சரவணா சரவணா இங்கிரி இங்கிரி.
கையில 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 அதான் கையில
ஏ ஒருத்தர் இருங்க, ஒருத்தர் இருங்க. அப்படி சொல்லிமா.
கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க. மற்ற பிளேயர்ஸ்லாம் தூரம் வாங்க, நாங்க பாத்துக்கிறாங்க, அபிஷேகம் பாத்துக்கிறாங்க. ஆனந்த் காத்து விட ஆனந்த் கொஞ்சம் தூரம் வாங்க. நீங்க சபா ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாது, நீங்க தூரம் வாங்க. தம்பி தம்பி சின்ன பையன் கமிட்டி கமிட்டி என்ன செய்ய, சின்ன பையங்களை உள்ள விடாதீங்க.
கார்த்திக்.
ஏன்னா முதலாவது ப்ரீ கோர்ட்டில் விளையாட இருக்கும் அணி
16.
SIV sports club Thoothukudi, அதனை எடுத்தாடும் அணி NJFC Moolakarai. இதுக்கப்புறம் உங்களுக்கு தான் ரெண்டு டீமும் தயார் நிலையில் வச்சுக்கோங்கண்ணா. உடனே இந்த போட்டி முடிஞ்ச மறுகணமே ஆடுகளத்துக்கு வந்துருங்கண்ணா. SIV sports club Tuticorin,
12-16.
SIV sports club Thoothukudi, அதனை எதிர்த்தாடும் அணி NJFC Moolakarai. முதல் பி கோட்டுன்னா ரெண்டு டீம் தயாராக வந்துருங்கண்ணா, சீக்கிரமா வாங்கண்ணா, போட்டி முடிய போகுது.
Last 2 minutes of play.
Bala தோல்வி போலாம்.
16-12. ஓகே பண்ண போனஸ் ஊத்துமலைக்கு போனஸ்.
கப்பா கப்பா பிடிச்சிக்கோ சரிப்பா. தம்பி கப்பா
கார்த்திக் பிரதர்ஸ் ஊத்துமலை 13 புள்ளிகள், ஏஓ பிரதர்ஸ் டி 16 புள்ளிகள். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். புள்ளிகள் வித்தியாசமோ 3. 16ல
அண்ணே பிளேயர்ஸ்குள்ள பேசாதீங்க.
14-16. 14-16.
ஐயாத்திரா ஐயாத்திரா ஆனந்த் சுரேஷ் வந்து பேசுங்க.
கார்த்திக் பிரதர்ஸ் 14, ஐயனார் ஊத்து 16.
2 புள்ளி முன்னிலையில் AO brothers favour of Ayyanar Oothu.
Third raid. Do or die raid, Ayyanar Oothu B.
ஏன்னா கோச் பின்னாடி ஒருத்தர் ரெண்டு வருங்கண்ணா. லைன் நம்பர் லைன் நம்பர் பிடிச்சுன்னு போங்க.
Karthik brothers Oothumalai 15, AO brothers 16.
சபாஷ், அருமையான புள்ளி. ஏனே ஏனே நீங்க பேசாதீங்க, பிளேயர்ஸ் யாரும் பேசாதீங்க.
ஏன்னா அம்பேட்ட ஆர்டர் பண்ணாதீங்க. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதே உறுதியானது. நான் கொஞ்சம் கோவப்படாம இருங்க. கார்த்திக் பிரதர்ஸ் ஊத்துமலை 15, ஐயனார் ஊத்து 17.
ஏனே ஏனே அபிஷியல் பேசாங்கண்ணா. ஏய் பிளேயர்ஸ் யாரும் போகாதீங்க.
ஏன்னா அம்பேட்ட ஆய்வு பண்ணாதீங்க.
ஏய் நீங்க தூரம் வாங்க, மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் தூரம் போங்க. ஏ லைன் நம்பர் என்ன யாரு? முருகா. ஏன்னா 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 கேப்டன் பேசட்டும்ண்ணா, வேற யாரும் பேசாதீங்க.
ஏன்னா அம்பேட்ட ஆய்வு பண்ணாதீங்க.
ஏன்னா ஏன்னா கேப்டன் பேசட்டும்ண்ணா,
ஏன்னா கேப்டன் மட்டும் பேசுங்க மிச்சம். என்ன என்ன கேப்டன் மட்டும் பேசுங்க, மிச்சம் தள்ளி போங்க.
மற்ற யாரும் வராதீங்கண்ணா, கலந்தான முடிவு எடுக்காங்க. ஏன்னா ஏன்னா பிளேயர்ஸ் ஒன்று பேசாதீங்கண்ணா. ஏன்னா
அம்பேட்ட ஆய்வு பண்ணாதீங்க.
ஏ இல்லை ஏன்னா பிளேயர்ஸ் யாரும் உள்ள இன்வால்வ் ஆகாதீங்க.
ஏன்னா பிளேயர்ஸ் தள்ளி போங்க. ஏன்னா பிளேயர்ஸ் உள்ள வராதீங்க.
பிளேயர்ஸ் தள்ளி போங்க. வெளியூர்ல யாரும் பேசாதீங்க, பிளேயர்ஸ் மட்டும் பேசுங்கண்ணா. ஏன்னா ஏன்னா வெளியூர்ல யாரும் பேசாதீங்கண்ணா, பிளேயர்ஸுக்குள்ள பேசி முடிவு எடுத்துக்கிடுவாங்கண்ணா. சுமணண்ணா போங்கண்ணா, கூப்பிடுவாங்க.
அம்பையர்ட்ட ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே.
மேட்ச் நடத்தையிலோ விடுங்க.
அடுத்த அணியை அனௌன்ஸ் பண்ணுங்க.
அடுத்து எஸ்ஐ ஸ்போர்ட்ஸ் கிளப் தூத்துக்குடி. நீங்க என்ன ஏன்னா எஸ்ஐ ஸ்போர்ட்ஸ் கிளப் தூத்துக்குடி, அதனை எதிர்த்தாடும் அணி சி மூலக்கரை அணி. ரெண்டு டீம் உள்ள வாங்கண்ணா.